Welcome, இது நம்ம MASS DEVELOPMENT MEDIA channel. இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான பதிவுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு யூடியூப் சேனலில் ஒரு விஷயம் பார்த்துட்டு இருந்தேன். அதாவது ஒவ்வொரு வீடியோவாக செக் பண்ணியிருந்தேன். அப்போது SBO அந்த நேமை மென்ஷன் பண்ணி சீட்டிங் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி நான் முக்கியமாக கேட்க வேண்டியிருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை 1 லட்ச ரூபாய் 1.25 லட்ச ரூபாய்க்கு மேலே யாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லி கட்டாயப்படுத்தினாங்களா? First question. அவங்க வந்து 1.25 லட்ச ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் வந்து அவங்களுடைய போட்ட முதல்ல எடுக்கணும். அந்த முதல்ல எடுக்கிறதுக்காக வந்து அவங்க சார்ந்திருக்க கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. கரெக்ட் தான். நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறீங்க, 1.25 லட்ச ரூபா கட்டி அந்தளவுக்கு அவ்வளோ பெரிய ஆட்கள் தான் நீங்கள். ஆனால் நாங்கள்லாம் வந்து ஒரு 2000 ரூபாயோ இல்லை ஒரு 6000 ரூபாயோ ஒரு அந்த க்ளவுட் ஸ்டோரேஜுன்ற அந்த சேவையை வாங்குறதுக்காக தான் அந்த அமௌண்ட் கட்டியிருக்காங்க. உங்களை மாதிரி அந்த கேப்சூல் லேகியம் வாங்கலாம் நாங்கள் 1.25 லட்ச ரூபாய் கட்டல. இவங்க பேசின விதம், அதாவது அவங்க மேலே ஒரு வக்கீல் ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காராமா அவங்க கம்பெனி மேலே. கிட்டத்தட்ட 4-5 மாதமாக அவங்க கம்பெனி பணமும் தரல. ஏன்னா அவங்களுக்கு மாதம் 54,000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா வருமானம் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரைட், இது எல்லாமே கரெக்ட் தான். அவங்க சார்ந்திருக்க கம்பெனியில் பணம் வரல, அதுக்கு தடையாக இருக்கிறது அந்த வக்கீல் கொடுத்த கேஸ். அவரும் ஒரு யூடியூபர் தான். அவங்க கொடுத்துருக்க கேஸ் அது அவங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள ப்ராப்ளத்தில் எஸ்பிஓவை ஏன் இழுக்கணும்? இந்த எஸ்பிஓனால இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? 3 லட்சம் பேர் வேலை பார்க்கக்கூடிய எஸ்பிஓவில் 7 மாதம் லீவு விட்டாலும் கூட வாரத்துக்கு 2 முறை 3 முறை வந்து அப்டேட் நோட்டீஸ் போர்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு அப்டேஷன் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஏன் லேட் ஆகுது, எதனால் லேட் ஆகுது, நம்ம ரீலான்ச் பண்ணத்தான் போகிறோம். உங்களுக்கு பொறுமையாக இருக்கவங்க வெயிட் பண்ணுங்கள், ஒர்க் பண்ணி சேலரி வாங்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ரீஃபண்ட் வாங்கிட்டு அழகாக நீங்கள் வெளியே போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை இவங்க சார்ந்திருக்க கம்பெனி கொடுத்துச்சா? சம்பளம் கொடுக்க பயந்துட்டு தான் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. அவங்க கோர்ட்டில் போய் சரண்டர் ஆகியிருக்காங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். இதெல்லாம் எதனால் நான் பேச வேண்டிய கட்டாயம் அப்படின்னா, அவங்க போட்ட பதிவில் ஒரு சின்ன வீடியோ, அதை இப்போ பார்க்கலாம்.
இதான் வாழ்வாதாரன்ற நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா கம்பெனி ஆனஸ்டான கம்பெனிங்க. சில தனியார் நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா JMR, SBO இதெல்லாம் ஏமாத்திட்டு ஓடுறாங்க. அங்கெல்லாம் போய் இவர் செய்ய மாட்டேன்றாரு, அவங்களெல்லாம் தடுத்து நிறுத்தி அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் பாதிக்கப்பட்டவங்களை வாங்கி தர மாட்டேன்றாரு. நல்ல கம்பெனி நிறுத்தணும்னு பார்க்குறாரு. ஏன்னா இவருக்கு 100 கோடி வேணுமா?
அதாவது 100 கோடி உங்கள்கிட்ட, அதாவது நீங்கள் சார்ந்திருக்க கம்பெனி மேலே அந்த வக்கீல் அண்ட் யூடியூபர் 100 கோடி பணத்துக்கு ஆசைப்பட்டு கேட்டு உங்களை கேஸ் கொடுக்க தூண்டு, அதாவது நீங்கள் போய் கேஸ் கொடுக்க போயிருக்கீங்க அப்படின்ட்டு, அது உங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள ப்ராப்ளம். இதில் SBO எங்கேருந்து வந்துச்சு? SBO வந்தால் நாங்கள்லாம் ட்ராவல் பண்ணி தான் இருக்கோம். வித்ட்ரா எடுத்தேன் கம்மியான ஒரு 2000 ரூபாய் எங்கள் ஸ்ட்ரென்த்துக்கு முடிஞ்சது அவ்வளோதான் கட்டுறோம். அதையும் தாண்டி சம்பாதிக்கிறோம். உங்களை மாதிரி 1.25 லட்ச ரூபா போட்டு ஐயோ ஆத்தன்னு புலம்பெல்லாம் வட்டிக்கு வாங்கி கட்டலைங்க. ஒரு சின்ன முதலீடு, சின்ன இன்வெஸ்ட்மெண்ட், அதுவுமே ஒரு சேவையை வாங்குறதுக்காக தான் கட்டியிருக்கோம். அழகாக ஒர்க் பண்ண போகிறோம். அடுத்து எப்படியா இருந்தாலும் ரீலான்ச் ஆக போகுது, சம்பாதிக்க போகிறோம். நெக்ஸ்ட் வீக்லேருந்து எப்படியா இருந்தாலும் ட்ரைனிங் பீரியட் ஒன் பை ஒன்னாக போகும். ஏன்னா ஒரு ப்ராப்பராக ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி அப்படின்ற ஒரு அத்தாரிட்டி வாங்கியிருக்காங்க. நாங்கள் ஒர்க் பண்ணுற இந்த 3 லட்சம் பேர்த்தில் நீங்கள் ரீஃபண்ட் வாங்கிட்டு போகணுன்னா தாராளமாக போகலாம் அப்படின்ற அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது அவங்க கட்டின 2000 ரூபாயும் சேர்த்து ரீஃபண்டாக கொடுக்குறாங்க. நீங்கள் சார்ந்திருக்க கம்பெனி அந்த மாதிரி கொடுக்கல, இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம், அதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நீங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கீங்கன்னு அந்த லாயர் வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் கேஸ் போயிட்டுருக்குது. இதனால் வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில உள்ள ப்ராப்ளத்தை எஸ்பிஓவை காரணம் காட்டக்கூடாது. SBO சீட்டிங் கம்பெனி, ஏமாத்துகிற கம்பெனி நீங்கள் சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. உங்களுக்கு நம்பிக்கை எஸ்பிஓவில் உள்ளவங்களே சொல்கிறாங்க இல்லையா, நாங்கள் வெயிட் பண்ணுறோங்க சார், நாங்கள் சம்பளம் வாங்கிறோம், நாங்கள் ஒர்க் பண்ண தயாராக தான் இருக்கோம். அதுக்கு நாங்கள் நீங்கள் என்ன, அதாவது நோட்டீஸ் போல் எந்த ஒரு கம்பெனியும் அப்டேஷன் இது வரைக்கும் கொடுத்ததில் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. அதாவது முழு நம்பிக்கை SBO மேலே இருக்குது. வெயிட் பண்ணுறோங்க சார். மக்களுக்கு ஒரு சின்ன குறை என்ன தெரியுமா, அந்த டேட் அனௌன்ஸ்மெண்ட் இல்லை, அது மட்டும்தான். அதுவுமே வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து வர்ற அந்த ஒரு அப்ரூவலுக்காக டேட் சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. மற்றபடி SBO மேலே எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் உங்களுடைய கவனக்குறைவுனால ஏமாந்தது. நீங்கள் 1.25 லட்ச ரூபாய் கட்டிட்டு இப்போ பணம் வரல ஐயோ ஆத்தான்னு கதறீங்க. அது மக்களை ஏமாற்றிட்டு ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மொத்தமாக ஒரு கம்பெனி ஆரம்பித்து அமௌண்ட் எடுத்து போகிறாங்கன்ற அந்த ஒரு இதனால் அந்த லாயர் கேஸ் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கும் அந்த லாயருக்கும், அதாவது யூடியூபருக்கும் உள்ள தனிப்பட்ட பிரச்சனைக்கு எஸ்பிஓவை பழி சுமத்தக்கூடாது. அப்படி சுமத்தினீங்கன்னா உங்கள் மேலே நாங்கள் கேஸ் போட தயாராக இருக்கோம். எல்லாமே ரெக்கார்டோடு இருக்குது, உங்களுடைய வாய்ஸ் ரெக்கார்டோடு இருக்குது. நாங்கள் சார்ந்திருக்க கம்பெனி மேலே வீண் பழி போடுறாங்க, எங்களை எங்கள் SBO ஏமாத்துறது கிடையாது, நாங்கள் ஒர்க் பண்ணி சம்பாதிக்கத்தான் போகிறோம் அப்படின்னு நாங்கள் கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். வார்த்தைகளை பார்த்து விடுங்க. ஏன்னா எல்லா மக்களுமே ஒரு ஆன்லைன் ஜாப்பில் சம்பாதிக்க தான் வந்திருக்கோம். ஓகேங்களா?
அந்த சம்பாத்தியம் கரெக்டாக இருக்கணும். நம்ம பார்க்குற வேலையும் தாண்டி சும்மா ஒரு ஜஸ்ட் ஒரு கால் மணி நேரமாக அரை மணி நேரம் ஒர்க் பண்ணி ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சம்பாதிக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி அடுத்த கம்பெனி மேலே, அதுவும் எங்களுடைய SBO மேலே தயவு செஞ்சு குறை கூறாதீங்க. நீங்கள் ஏமாற்றிட்டு போகிற கம்பெனி அப்படின்னு மென்ஷன் பண்ணுறதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இதே நிலைமை நீடிச்சுன்னா உங்கள் மேலே நாங்கள் கேஸ் போட வேண்டியிருக்கும். ஏன்னா எல்லா ரெக்கார்ட்ஸும் SBO கரெக்டான ப்ராப்பரான கம்பெனின்ற எல்லா ரெக்கார்ட்ஸும் எங்ககிட்ட இருக்குது. EOWவில் கூட இப்போ வரைக்கும் எந்த ஒரு கேஸும் ஃபைல் ஆகலை, க்ரைமில் எதுலேயுமே ஃபைல் ஆகலை. அப்படிப்பட்ட ஒரு ஜென்யூனான கம்பெனியை நீங்கள் ஏமாற்றிட்டு போகிற கம்பெனி கேட்க மாட்றாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. உங்கள் கம்பெனி மேலே கேஸ் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் உங்களை மாதிரி நீங்கள் அதாவது ஃபஸ்ட்டு சேர்ந்துருப்பீங்க, அதை சம்பாதிக்கிறீங்க. கடைசியில் சேர்ந்த அந்த உங்களுடைய கம்பெனியில் சேர்ந்தவங்க அவங்களுடைய நிலைமையை பாருங்கள். 1.25 லட்ச ரூபா கட்டி உள்ளே போய் அவங்க வட்டிக்கு வாங்கி கட்டியிருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய மனக்குமுறல் தான் அந்த லாயர் அண்ட் யூடியூபர் கேஸாக கொடுத்துருக்காங்க. இது உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே தனிப்பட்ட விஷயம் மட்டுமே. இனிமேல் எங்கள் SBOவை தயவு செஞ்சு இழுக்காதீங்க. இழுத்தால் நாங்களும் சட்டப்படியாக உங்களின் மேல் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம். Thank you.